ஒரு ஃப்ளைட் டிக்கெட் வந்துட்டு நான் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸுக்கு கொடுக்க போறேன்னு சொல்லி இந்த ஊர்ல போனாலுமே எங்களோட வேன் வருதுன்றது அப்படியே தனியாக தெரியும். அப்படி தெரியாது. கேட்ட உடனே எனக்கு நெஞ்சு வடிக்க வலி.
கேட்ட உடனே கயன்
சோஃபாவா இருந்ததை பெட்டாவா மாத்திட்டோம். அஞ்சு வருஷம் ஸ்ரீலங்கா பாஸ்போர்ட்டுக்கு அஞ்சு வருஷத்துக்கு அமெரிக்கன் விசா வந்துடும். யூடியூப் லோகோ இந்தியாவில் உங்கள் ஊரில் நாங்கள்னு சொல்லி தமிழில் எழுதியிருக்கிறோம். இலங்கையால இருக்கணும். அடுத்து இது வரைக்குமே எந்த நாடுக்கும் போகாத ஒரு ஆளாக இருந்தாலும் தான் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த வியூவில் பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி இந்த கலர் வந்து நல்லா வந்திருக்கு. வருஷத்துல ஒரு ரெண்டு மூணு புதிய நாடுகளுக்கு போவீங்க. ஸோ அதையே தொடர்ச்சியா செய்யுங்க. என்னன்னா வந்து உங்களோட காணொளிகள் பார்க்க ஆசையா இருக்கு. மூன்று நாளைக்கு பிறகு நாங்கள் வெளியில எடுக்க போறோம். ஸோ இந்த இடத்துல மேலே வளைச்சு தான் லைட்டாக ஒட்டி இருக்கு. இப்போ முகப்பை பாருங்க இப்படி வடிவா இருக்குன்னு சொல்லி. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் வந்து இலங்கை முழுவதுமே வந்து சுற்றுலா தலங்கள், அதே நேரத்தில் புதுசாக இலங்கையில் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த டூரிஸ்ட்டை கவர்ற மாதிரி ஆக்டிவிட்டீஸ் கொஞ்சம் வந்திருக்குது. ஸோ இந்த எல்லா விஷயங்களையும் செய்யறதுக்கு நாங்கள் பயணப்பட போகிறோம். ஸோ அந்த பயணத்துக்கு நாங்கள் பயன்படுத்த போகிற வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேன். வேன்ண்டா சாதாரணமாக போகிற வேன் இல்லாமல் வழமைக்கு மாறா வந்து கேம்பர் வேன், அதாவது உள்ளுக்கு வந்துட்டு கட்டில், தங்குறதுக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்கள், சமைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்கள், பவர் சோர்ஸுக்கு வந்து மேலே சோலார் பேனல் அப்படி எல்லாம் தொடர்ச்சியாக செஞ்சு அதை வந்து மெருகூட்டி கொண்டு வரோம். ஸோ தொடர்ச்சியாக காணொலிகள் பார்க்குறாக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அதில் வந்துட்டு இன்றைக்கு என்ன நடக்க போகுது இந்த வேனுக்குன்றது தான் நீங்கள் பார்க்க போறீங்க. நாங்கள் நேற்றையான வீடியோக்களில் ஸ்டிக்கர் எல்லாம் வரகுறையாக ஒட்டி முன்பகுதி நிறைவுறாமல் அப்படியே வச்சிருந்த முன்னுக்கு பேஸ்ட் வந்து பூசிட்டு வந்தாங்க. இல்லைன்னா வேனோட நெத்தி பகுதியில் வந்துட்டு தேங்காய் விழுந்து அந்த பகுதி வந்துட்டு கொஞ்சம் வளைஞ்சு அந்த பெயிண்ட் எல்லாம் உடைஞ்சிருந்தது. ஸோ அதுக்கு மேலே நாங்கள் ஸ்டிக்கர் ஒட்டினோம்னு சொன்னால் ஸ்டிக்கர் ஒட்டுப்படாது, கிழிச்சிடும் ஸ்டிக்கரை. ஸோ அதுக்கு பேஸ்ட் பூசிட்டு வந்த நாங்கள். ஸோ இன்றைக்கு வந்துட்டு அதை மேல் பகுதியை வந்துட்டு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு மற்ற மற்ற விஷயங்களும் நடக்க போகுது. அதோட வந்து என்ன தனிப்பட்ட முறையில் கணவர் வந்து தொடர்பு கொண்டு கேட்டுட்டீங்க. நீங்கள் வளமையாக வந்துட்டு வருஷத்துல ஒரு ரெண்டு மூணு புதிய நாடுகளுக்கு போவீங்க. ஸோ அதையே தொடர்ச்சியாக செய்யுங்க. என்னென்னா வந்து உங்களோட காணொலிகள் பார்க்க ஆசையா இருக்கு. ஆஹ் கிணவர் வந்துட்டு வேலை பளு மற்றது மன அழுத்தங்கள் அப்படி இப்படிலாம் இருக்கேக்க அவையால் பயணம் செய்ய முடியாத இடங்களுக்கு வந்துட்டு நான் போயிட்டு காட்டுறதால அவைக்கு வந்துட்டு அந்த நாங்கள் கோப்ரோவில் அப்படி ரோவா தானே எடுப்போம். ஸோ அந்த விஷயங்கள் வந்து அவைக்கு பிடிக்கும். அந்த காணொலிகள் பார்க்க நேரடியாக தாங்கள் பயணப்பட்ட மாதிரி இருக்குமென்றெல்லாம் சொல்லி எனக்கு கனவேர் இப்போ தொடர்ச்சியாக கமெண்ட் பண்ணி கொண்டு வாரீங்க, நேரடியாக தொடர்பு கொண்டுமே சொல்றீங்க. ஸோ குறிப்பிட்ட ஒரு கொஞ்ச நாளாக வந்துட்டு இந்த வேன் லைஃபுக்காக அலெக்ஷன் என்ன என்னை வந்து தொடர்பு கொண்டு கேட்டிருந்தவர், இப்படி வேன் ஒன்று எடுத்து செய்ய போறேன்டா, நீ வாரியா என்ன மாதிரியான்னு சொல்லி. அப்போ நான் ஜோதிச்சுட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் ரெண்டு மூணு தடவை கேட்டதுக்கு பிறகு நான் எனக்கு ஓமன் சொன்னேன். ஸோ அதுக்கு பிறகு ஓமன் சொன்ன பிறகு இடையில விட்டுட்டு போகக்கூடாது, அதால இந்த பயணம் முடியும் வரைக்குமே அவரோட நான் ஒத்துழைப்பா இருந்துட்டு நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த ப வேனை வந்து மோடிஃபை பண்ணிட்டு சுத்த போறோம்.
ஸோ இந்த பயணம் முடிஞ்ச பிறகு ஏதாவது வேற நாடுகளுக்கு வருஷத்துல ஏதாவது ஒரு பெரிய ட்ரிப் போற மாதிரி இந்த வருஷம் போகலாம்னு ஜோதிச்சிருக்கிறேன். ஸோ என்னென்ன நாடுகள்னு தெரியலை. இந்த இலங்கை பாஸ்போர்ட்டை வச்சுக்கொண்டு ஈஸியாக போகக்கூடிய நாடுகள் எல்லாத்துக்குமே நான் போயிட்டேன். இதே மாதிரி வேறு ஐரோப்பியாவில் இருக்கிற நாடுகள், இல்லாட்டி அமெரிக்கா, இந்த B one B two visa அதுகளெல்லாம் வந்துட்டு எடுக்கிறதுக்கு கணக்கு ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. எடுக்கலாம். என்னோட ட்ராவல் ஹிஸ்ட்ரி இருக்கு. அதே நேரத்தில் பேங்க் பேலன்ஸ் கொஞ்சம் காட்ட வேண்டி வரும். நாங்கள் போனால் திரும்ப வருவோமான்றதை நாங்கள் உறுதிப்படுத்திட்டோம்னு சொன்னால் ஒரு விசா ஆஃபீஸர் வந்து சாதாரணமாக விசா தருவினோம். ஸோ ட்ராவல் ஹிஸ்ட்ரி இருக்கிறத எனக்கு ப்ளஸ். ஆனால் வேறு வேறு விஷயங்கள்ல வந்துட்டு கொஞ்சம் மைனஸ்கள் இருக்குது. ஸோ அந்த விஷயங்களையும் நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டோம்னா சரி. அப்படி இல்லாட்டிக்கு அங்கே இருந்து எங்களை ஆயிரம் இன்வைட் பண்ணணும். இன்வைட் பண்ணிட்டோம்னு சொன்னால் நாங்கள் ஒருக்கா ஐரோப்பியா போயிட்டு வந்துட்டோம்னு சொன்னால், செங்கன் விசா போயிட்டு வந்துட்டோம்னு சொன்னால் வேறு வேறு நாடுகளுக்குமே ஈஸியாக போகொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அமெரிக்கா விசா எடுத்துட்டோம்னு சொன்னால் அஞ்சு வருஷம் ஸ்ரீலங்கா பாஸ்போர்ட்டுக்கு அஞ்சு வருஷத்துக்கு அமெரிக்கன் விசா வந்துடும். அமெரிக்கன் விசா வந்து ஸ்ரீலங்கன் பாஸ்போர்ட்ல இருந்தால் ஒரு குறிப்பிட்ட நாடுகளுக்கு வந்து நாங்கள் விசா எதுவுமே எடுக்காம ஜஸ்ட் ஃப்ளைட்டை புக் பண்ணி போகக்கூடிய மாதிரி இருக்கும். எனக்கு அந்த விஷயம் பிடிச்சதால வந்துட்டு தான் நான் இவ்வளவு காலமா செஞ்சேன் நான். ஆனா அப்படி காணொலிகள் போடுறதுல வந்து பெரிய கஷ்டம் இருக்கு. என்னன்னு சொல்ல போனா பொருளாதார பிரச்சனை வரும். ஆஹ் நான் வந்துட்டு இது வரைக்கும் போன நாடுகள்ல இருந்துட்டு நான் தான் என்னுடைய கை காசோ இல்லை எங்களோட நண்பர்கள் மூலமோ, எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஐடில ஒரு நல்ல ஜாப்ல இருக்கிறதால காசு இல்லாத நண்பர் டைம்ல எல்லாம் ஃப்ரெண்ட்ஸுக்கு அடிச்சு அவங்களெல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஆப்பிரிக்கா சீரீஸ் எல்லாமே செஞ்சேன் நான். பார்க்குற ஆக்களுமே கிணவர் சப்போர்ட் பண்ணீங்க. அங்கே இருக்கிற தமிழ் ஆக்கள், தமிழ்நாட்டுல இருந்து பார்க்குற அண்ணா மாதிரி எல்லாருமே அங்கே இருந்துக்கணும். ஸோ அவையும் வந்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணதால தான் அந்த வீடியோக்கள் எல்லாம் போடக்கூடிய மாதிரி இருந்தது. எனக்கு அந்த விஷயம் பயங்கரமா ஆசை, இடங்கள் சுத்தி பார்க்கணும், அதை உங்களுக்கும் காணொலி தரணும்னு சொல்லி ஆசை. குறிப்பா வந்துட்டு இப்போ இந்தியாவில் தமிழ் ட்ரெக்கர், வேட்டுகோ மாதவன், வேற வேறு ஆட்கள் வந்துட்டு இந்த ட்ராவல் வீடியோஸ் வந்து போடுவினும். இலங்கையில இருந்துட்டு சரியா அதை வந்துட்டு ப்ராப்பரா செய்யற ஆட்கள் குறைவு. ஸோ அந்த பாதையில தான் நான் உலகாலம் பயணிச்சு கொண்டிருந்தேன் நான். இருந்தாலுமே வந்துட்டு தவிர்க்க முடியாத காரணங்களால திருப்ப நார்மலா எங்களோட நண்பர்கள் செய்யற மாதிரியே இங்க வீடியோ செஞ்சு கொண்டிருக்கிறேன். இருந்தாலுமே ஆஹ் அதுதான் பிடிக்கும். ஸோ அதுக்கு ஆஹ் இந்த வருஷம் முடிவில் ஏதாவது ஒரு ரெண்டு மூணு நாடுகளுக்கு தொடர்ச்சியா போவோம். நான் அதோட இது வரைக்குமே கணவர் வந்து என்னட்ட கேட்பீங்க, கேட்க நான் அட்வைஸ் பண்றது, நீங்க ஒரு நாட்டுக்கு கண்டுட்டு போனீங்கன்னு சொன்னா, ஏன்டா இலங்கையில இருந்துட்டு ஆஹ் இஞ்ச உழைச்சு கொண்டு வேற நாடுகள் சுத்தி பார்க்குறன்றது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆஹ் வெளிநாட்டுல இருந்துட்டு இஞ்ச வந்துட்டு ஆஹ் எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் வேற சொந்தக்காரர் எல்லாம் வந்துட்டு கொஞ்ச நாளே காசு கரைஞ்சிட்டு எல்லாம் சொல்லுவீங்க. ஏன்னா அங்க பெரிய நாட்டுல உழைச்சிட்டு அங்க சேவிங்ஸை பண்ணிட்டு யூஎஸ் டாலர்ஸோ இல்லை யூரோப்ல வர்ற கொண்டு வர்ற காசை வந்துட்டு இலங்கையில செலவழிக்க டக்குன்னு கரையுது தம்பி என்றெல்லாம் சொல்லுவினோம். அப்ப நாங்க இலங்கையில உழைச்சிட்டு ஆஹ் எங்கள்கிட்ட கிடைக்கிற கொஞ்சம் கொஞ்சம் சேவிங்ஸை வச்சுக்கொண்டு வேறு நாடுகளுக்கு பயணம் செய்யறன்றது அசாதாரண விஷயம் உண்டு. ஸோ அதையும் சொல்லிக் கொள்றேன். ஸோ அப்படித்தான் இவ்வளவு காலம் செஞ்சு கொண்டு வந்த நான். ஆஹ் எதுவுமே மிஞ்சாது. ஸோ வீட்டையும் பார்க்க வேணும், எங்களுக்கான ஃபியூச்சருக்கான ஏதாவது ஒரு வழிகளையும் செய்யணும். ஸோ அந்த வகையில நானும் இப்போ வந்துட்டு எங்களோட நண்பர்கள் மாதிரியே இங்கே நடக்கிற டெய்லி ஆக்டிவிட்டிஸ், என்னுடைய லைஃப்ல நடக்கிற விஷயங்களை வந்துட்டு கஜன் வைப்ஸ்ல போட்டுக்கொண்டு வரேன். ஸோ இதுக்கும் சரியான ஆதரவு தந்து கொண்டு இருக்கிறீங்க. ஸோ இதுவும் ஒரு அப்டேட்.
இன்றைக்கு நாங்கள் போயிட்டு வேனோட மிச்ச பகுதியில் என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். அதோட எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோக்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற காணொலிகள் வந்து உங்களை தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். ஓகே, இப்போ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்பக்க ஸ்டிக்கருமே ஒட்டியாச்சு. நேற்று வந்து பேஸ்ட் வச்சதை பார்த்துருப்பீங்க. இதில் பேஸ்ட் வச்சது இந்த இடம். ஸோ இந்த இடத்துல மேலே வளைச்சு தான் லைட்டாக ஒட்டியிருக்கு. இப்போ முகப்பை பாருங்க இப்படி வடிவாக இருக்குன்னு சொல்லி. ஸோ சுத்த வர காட்டுறேன் எப்படி இருக்குன்றதை பாருங்க. முழுமையாக ஒட்டியாச்சு. இன்னொரு கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. மேலே இதில் ராசாத்தி என்று வரப்போகுது. ஸோ அதை பிறகு ஒட்ட போகிறோம். அப்படியே சுற்றி கொண்டு வரேன் பாருங்க. இந்த வியூ பாருங்க. இப்படியே பின்னால் இதில் வந்துட்டு ஒன் வே ஸ்டிக்கர் வரும். ஸோ அது இனிதான் பிரிண்ட் போடணும். பிரிண்ட் போட்ட அப்புறம் அதை ஒட்டிட்டு வந்தால் சரி. அதில் கஜன் வ்ளாக்ஸ் இஞ்சால அலஸ்டின் ரோக்குன்ற லோகோ வரும். மேலே ஒரு சின்ன ஒரு வசனம் வரும். ஸோ இப்படி தான் பின்னுக்கு இருக்குது. மேலே வேன் லைஃப் மொழி இருக்கிறோம். ஸோ இந்த பக்கம் இப்படி இருக்கு. ஸோ இவ்வளோ தான் நாலு பக்கமும் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிட்டு.
அது கோபாங்க சார்ஜ்.
ஓகே, இப்போ மூன்று நாளைக்கு பிறகு நாங்கள் வெளியில் எடுக்க போகிறோம். எப்படி இருக்கு பாருங்க, லுக்காக இருக்கும். தனியாக போனால் அப்படியே தெரியும், எந்த ஊரில் போனாலுமே எங்களோட வேன் வருதுன்றது அப்படியே தனியாக தெரியும். உங்களை சைட் பார்க்கணும்.
ஓ
ஓகே ஓகே, பின்னால் மூணு பேர்ட்ட மூஞ்சை மடியா தெரியுது. சரி, இப்போ நாங்கள் டவுனுக்கு வந்து நாங்கள் இடைக்க வந்துட்டு என்னடா உடுப்பு மாத்தி இருப்பேன்னு தெரிஞ்சிருந்தா அலசினாண்ட ஒரு அண்ணாண்ட பிள்ளைக்கு என்ன முப்பத்தொராவது நாள்ல தொட்டிலுக்குள்ள போடுற அந்த செரிமனி நடந்தது.
ம்
அங்க போயிருந்த நாங்கள். எனக்கு அங்க போனதுல இருந்து டிப்ரெஷன் ஆக்கிட்டேன்.
என்ன வருஷம் போயிட்டு ஏ
நகைண்ட விலையெல்லாம் சொன்னவன் சொன்ன உடனே ஓ ஷிட் என்ன இப்படியா விலை, எனக்குமே அதை பத்தி தெரியாது. கேட்ட உடனே எனக்கு நெஞ்சு வடிக்க வலிக்கிட்டு.
கேட்ட உடனே கயன் தன்னை கல்யாணம் தன்னை கல்யாணத்துக்கு என்னண்டு சால் தாலி செய்யறேன்னு
இல்லண்ணா இப்ப
இல்ல இல்ல
யோசிக்கிறான்.
இல்ல இப்ப வயசு ஓகேண்ணா. இப்ப வெட்டிங் இருக்கு, வெட்டிங்குக்கு என்னன்னு சொல்ற, காணி நிலம் வீடு, அடுத்த செட்டில் ஆகணும்ன்றது கொஞ்சம் என்னன்னு சொல்ற, கொஞ்சம் உரைச்சிருக்கு. கொஞ்சம் விளையாட்டுத்தனமா அவ்வளவு காலம் இருந்துட்டேன்.
ஆ இன்றைக்காவது உழைச்சிட்டேன்.
என்ன குறைஞ்சிட்ட ஒரு வரப்பு காணிய
ஒரு சின்ன சின்ன நகை உண்டு எவ்வளவு என்ன சொன்னீங்க, பதினோராயிரம் ரூபா. ஒரு சின்ன ஒரு சின்ன
மஞ்சாடி என்று சொல்றது மஞ்சாடி
மஞ்சாடி பதினோராயிரம் ரூபா.
பதினாறாயிரம். ஒரு பவுன் எவ்வளவு ஆகுது? ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ஒரு பவுன்.
ரெண்டு ஓ ரெண்டு
எனக்கு இந்த அளவு கணக்கெல்லாம் தெரியாதானா.
ஒரு வரப்பு காணி எவ்வளவு ஆகுது?
தாலிக்கு எவ்வளவு முடியும் பண்ண கணக்கு ஒன்று சொன்னவர், அதோட நெஞ்சு வெடிச்சிட்டு
அது இங்கே தான் எத்தனை
யாழ்ப்பாணத்துல ஒரு வரப்பு காணி எவ்வளவு ஆகுது?
கூட கோடிக்கணக்கு கந்தர்மனை தந்தி எல்லாம் கொஞ்சம் விட கூட.
சரி, இப்போ டயானா பிளாஸ்டிக் வந்து நாங்கள் ஜெரினேம் வந்து ஏற்றிட்டோம். ஜெரின் வந்து ஃபங்க்ஷனுக்கு வர முடியலை, வீட்டுக்காரர் வந்திருந்தவர், அதால் போயிட்டு இப்போ தான் வந்தவர். நாங்கள் இதுக்கு பிறகு அலசியன்னா கொஃபி வாங்கி தான் இருந்தவர்.
ஓகே ஓகே.
அதுக்காக தான் இந்த வீடியோ. காஃபி
அவனை விட்டு நாட்டுக்கறி சாப்பிட்டுட்டு தான் இருக்கும்.
என்ன ஒரு நாட்டுக்கறி
விட்டுட்டு நான் விட்டு சாப்பிட கையடி பார்த்து கொண்டு இருந்தேன். அவரு நல்லா சாப்பிட்டது
வாசலாக கட்டிட்டு வந்துருக்காங்க.
வாசல் நட்டக்கூடாது. உனக்கு என்ன வேணும் வாங்கி தரோம்மா, காஃபி குடிப்போமா? நாங்க பண்ண கடற்கரைக்கு வந்துட்டோம். இதுக்கு பிறகு நாங்க பின்னேரம் போயிட்டு ஸ்டிக்கர் வேலைகள் இருக்கு, அந்த வேலைகளையும் பார்க்க வேணும். சரி, இப்போ நாங்க இதுல காஃபி குடிக்க வந்திருக்கிறோம். அங்கால பாருங்க அப்படியே வேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. காஃபி வாங்கிட்டு வந்துட்டோம். சோஃபாவா இருந்ததை பெட்டாவா மாத்திட்டோம். இனி இதுல படுக்க போறோம். இப்படித்தானே ஒவ்வொ இப்படித்தானே ஒவ்வொரு நாளும் போக போகுது. பாட்டையும் போட்டுட்டு ஃபேனும் இருக்கு. மற்றது புதுசாக வந்துட்டு நாங்கள் இப்போ கீழே எல்லாமே இன்றைக்கு க்ளீன் பண்ண ஜெரின் தான் க்ளீன் பண்ணிட்டு இந்த இது வாங்கினாங்க. Welcome கீழே காலுக்கு போடுற அந்த கால் துடைப்பம் வாங்கினாங்க, அங்கால இதுவும் வாங்கினாங்க. மற்றது இந்த பச்சை புல்லையும் வந்து மேலே வந்து அப்படி வெட்டி கணக்காக வச்சுனாங்க. ரெண்டு துண்டு மூணு துண்டா வெட்டி வெட்டி பொருத்தி வச்சிருக்கிறோம். நல்ல வடிவாக இருக்கு பாருங்க. இந்த வியூவில் பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த கலர் வந்து நல்லா வந்திருக்கு. இப்போ ஒரு ஆள் வந்துட்டு அன்றைக்கு கமெண்ட் பண்ணியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன், இந்த கலிஃபோர்னியாவில் இருக்கிற பாலைவனம் மாதிரி இருக்குன்னு சொல்லி. அதுக்கு நாங்கள் இப்படி செஞ்சதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களோட வேன் வந்துட்டு புத்தகத்தில் மஞ்சளும் செம்மஞ்சளும் சாரி செம்மஞ்சளும் வெள்ளையும் தான் இருக்குது. ஸோ அதால தான் நாங்கள் இந்த கலர் தீமிலேயே செஞ்ச நாங்கள். அதுவும் நல்லா வந்திருக்குது. ஓகே, இப்போ இருட்டிட்டு நாங்கள் வந்து வெளியில் ஒரு இடத்த போயிட்டு வந்த நாங்கள் ஒரு சப்ஸ்கிரைபர்னா கனடாவிலேருந்து வந்திருந்தவர். ஸோ அவரை வந்துட்டு சந்திச்சிருந்த நாங்கள். வேனுக்கு பார்த்தீங்கன்னா பின்னுக்கு நம்பர் பிளேட் லைட் மற்ற எல்லா விஷயமுமே செஞ்சாச்சு. நல்ல வடிவாக இருக்குது. இப்போ வந்துட்டு கடைசியாக மிஞ்சி இருக்கிறது இருக்குது தானே, அதாவது பின்பக்க கண்ணாடியில் வந்துட்டு நாங்கள் ரிவர்ஸ் எடுக்க தெரியணும். அதால் வந்து ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுறோம். அது வந்துட்டு உள்பக்கத்துலேருந்து வெளியில் பார்க்க தெரியும், கிட்டத்தட்ட டிண்டட் மாதிரி. இந்த பியூட்டி பார்லர் அங்கே எல்லாம் ஒட்டுவினம். ஸோ அண்ணன் இந்த கடைக்கு முன்னால் வச்சு இரவு கோட்டை வலிக்கிறோம்
கலர் சைஸ் பண்ணிருக்காங்க.
ம் இது என்ன கலர்னு சொல்லலாம்? ஒரேஞ்சா மஞ்சளா?
எல்லாம்.
நான் சரியா இருக்கு தானே? என்ன
ஓ சரிண்ணா.
என்ன
இதுல பாத்தீங்கன்னா தெரியும் யூடியூப் லோகோ, இந்தியாவில் உங்கள் ஊரில் நாங்கள்னு சொல்லி தமிழ்ல எழுதியிருக்கிறோம்.
அவன் நீங்க அனுப்புங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அந்த டொட் டொட் மாதிரி இந்த ஷேப், தூரத்துல இது போக போக அது தெரியாது. சரி, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பின்னுக்கு ஒட்டினா பிறகு அதில் எங்களோட கியூஆர் கோடையும் வந்து போட போகிறோம். எங்களோட யூடியூப்ல யூஆர்எல்ல வந்து கியூஆர் கோடை வந்து பிரிண்ட் எடுத்து பின்னுக்கு ஒட்ட போகிறோம். அடுத்தது முன்னுக்கு ராசாத்தின்றதை தனியாக அப்படி கட்டிங்கில் வரும், அதையும் ஒட்டிட்டோம்டா சரி. ஸோ இவ்வளவுதான். நாங்கள் அப்படியே இதில் இருந்துட்டு வெளிக்கிட்டோம். சரி, இப்போ பார்த்துருப்பீங்க, நாங்கள் வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வந்துட்டோம். நாளைக்கு வந்துட்டு இப்போ ஸ்டிக்கர் ஒட்டின எல்லா இடத்துலையும் வந்துட்டு நாங்கள் கிளியர் கோட் அடிக்கணும். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், இந்த வாகனங்கள் பஸ்ஸுகளுக்கு எல்லாம் இந்த ஸ்டிக்கர் அடிச்சுட்டு மேலே அடிப்பினோம். ஸோ அதை அடிச்சிட்டோம்னு சொன்னால் அந்த ஸ்டிக்கர் வந்து உரியாது. போன வீடியோக்கள் எல்லாம் நாங்கள் சொல்லியிருப்போம். கொமெண்ட்ஸ்லேயும் கனவேர் வந்து எங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தேன், நீங்கள் அப்படி செய்யுங்கன்னு சொல்லி. வேறு முன்னுக்கு வந்து ராசாத்தின்றது வந்து அந்த தனியாக ஒவ்வொரு ஒரு எழுத்துக்களாக மேலே ஒட்ட போகிறோம். அந்த முன்பகுதி இருக்கு தானே, வேண்ட முகப்பு பகுதியில் ராசாத்தி என்று வந்து கீழே ராசாத்தி எக்ஸ்பிரஸ் என்று ஒட்ட போகிறோம். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா போன வீடியோக்கள் ரெண்டு மூணு வீடியோக்களை நான் சொல்லியிருப்பேன் வந்துட்டு ஒரு ஃப்ளைட் டிக்கெட் வந்துட்டு நான் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸுக்கு கொடுக்க போறேன்னு சொல்லி. ஸோ அதுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கணும்னு சொல்லி நான் யோசிச்சு வச்சிருக்கேன். இப்போ மனசுல பட்டதை அப்படி நேரடியாக சொல்றேன். ஆனால் இதுதான் ஃபிக்ஸ்டுன்னு சொல்லி இன்னும் நான் முடிவு எடுக்கல. கட்டாயமா வந்து அவர் இலங்கையில இருக்கிற ஒரு ஆளா இருக்க வேணும். ஸோ இது வரைக்கும் எந்த நாடுக்கும் போக இல்லையன்ற ஒரு ஆளா இருந்தா இன்னும் நல்ல நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னு சொன்னா எங்களோட சேனல்ல அதிகளவான சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கணும். மிக குறுகிய வீடியோக்கள் போட்டு கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐநூற்றி சொச்ச வீடியோக்கள் மட்டும் போட்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தை கடந்து போய் கொண்டிருக்கிறோம். ஸோ அதிகளவான சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நான் பயணங்கள் வெளிக்கிட்ட பிறகுதான் வந்த இந்த ஆப்பிரிக்கா, பாகிஸ்தான். ஸோ நான் என்ன ஜோதிச்சேன்னு சொன்னா இந்த வீடியோக்கள் பார்க்குறாங்களுக்கும் ஆசை இருக்கலாம் ஏதாவது நாடுகள் சுற்றி பார்க்கணும்னு சொல்லி. ஸோ இப்போ எனக்கு இந்தியாவில் வந்துட்டு கணக்க நண்பர்கள் இருக்கணும், பயணங்கள் மூலமாக கிடைச்ச நண்பர்கள். அதே மாதிரி மலேசியா இல்லை சிங்கப்பூர். ஸோ ஏதாவது ஒரு நாட்டுக்கு வந்துட்டு இலங்கையில இருக்கிற என்னுடைய சப்ஸ்கிரைபர் இலங்கையாரா இருக்க வேணும். ஏன்னா வெளிநாட்டில் இருக்கிறாக்கள் வந்துட்டு ஈஸியாக அந்த ஃப்ளைட் டிக்கெட் அஃபோர்டபுளாக இதண்டி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வெளிநாட்டில இருந்தும் எங்களோட புலம்பெயர் ஆக்கள் வந்துட்டு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு எங்களோட வீடியோக்கள் பார்க்குறீங்க. ஸோ யாருக்கு கொடுக்கலாம்ன்றதை வந்துட்டு கொஞ்சம் சரியான ஆளுக்கு போகணுமன்ற ஒரு இருக்குன்னு தானே. ஸோ என்னாலையும் வந்து ஒரு ஆளுக்கு வந்துட்டு கொடுக்கக்கூடிய நிலைமையில இருக்கிறேன். ஸோ வந்துட்டு ஆஹ் இலங்கை ஆளாக இருக்கணும். அடுத்து இது வரைக்குமே எந்த நாடுக்கும் போகாத ஒரு ஆளாக இருந்தாலும் தான் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஸோ ஒரு மூணு நாலு பேரை எடுத்துட்டு ஆஹ் அதுல ஒரு ஆளை தெரிவு செய்யற மாதிரி இருக்கும். ஆஹ் முக்கியமா என்ன நண்பர்கள் இதுக்குள்ள இருக்க மாட்டேன். என்ன நீங்க யோசிக்கலாம், ஃப்ளைட் டிக்கெட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என்ன எனக்கு தெரிஞ்ச க்ளோஸான ஃப்ரெண்டுக்கு ஒரு ஆளு கொடுப்பேன்னு சொல்லி நான் அப்படி எதுவுமே செய்ய மாட்டேன்.
ஸோ இதுக்கு வந்து சில சில விஷயங்களை கருத்துல கொள்ளலாம்னு யோசிச்சிருக்கிறேன். ஸோ நீங்களுமே உங்களுக்கு என்ன தோணுது, நான் எப்படி செய்யலாம்ன்றதை நீங்க சொல்லுங்க. ஒவ்வொரு வீடியோக்குள்ள நடுவுக்குள்ள வந்துட்டு ஏதாவது குறிப்புகள் கொடுக்குற மாதிரி, ஸோ சில சில லெட்டர்ஸை கொடுக்குற மாதிரி, ஸோ அதை யார் கூட கலெக்ட் பண்ணிடணுமோ அவைக்கு வந்துட்டு இதுக்கான சந்தர்ப்பம் கூட கொடுக்கலாம்னு யோசிச்சிருக்கேன். அப்படி இல்லாட்டிக்கு நாங்கள் சில வீடியோக்கள் பார்த்துருக்கேன் டிக்டாக்ல வந்துட்டு ஏதாவது ஒன்று எழுதி போட்டு அந்த இடத்தை பேர் சொல்லாம சுத்தி காட்டிட்டு அதுக்குள்ள மறைச்சு வைப்பினோம். ஸோ உங்களோட ஊர்களுக்கு நாங்கள் வருவோம் தானே, வரைக்குள்ள வேன் லைஃப்ல நாங்கள் நிற்கிற இடத்துல அந்த இடத்த சும்மா காட்டி போட்டு பேர் ஒன்றுன்னு சொல்ல மாட்டேன் இந்த இடத்துலன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு போஸ்ட் மரமோ இல்லாட்டிக்கு ஏதாவது ஒரு மரமோ ஸோ அதுக்கு கீழே வைக்கலாம்னு சொல்லி யோசிச்சேன் நான். ஸோ அது வந்துட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும், இந்த ஒரு புதையல் தேடுற மாதிரி இருக்குமன்ற மாதிரி சும்மா ஒரு ஜோதிச்சு வச்சிருக்கேன். பட் இதுதான் செய்ய போறேன்னு முடிவு எடுக்கல. ஸோ இதுதான் நான் இப்போதைக்கு சொல்ல வந்த விஷயம். அடுத்தது வந்துட்டு நாங்கள் இன்னும் வேன்ல என்னென்ன விஷயங்களை உங்களுக்கு செய்யலாம்னு சொல்லி நீங்க ஆசைப்படுறீங்கன்றதையும் கொமெண்ட்ல சொல்லிக்கொள்ளுங்க. ஆஹ் இந்த பயணம் வந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு நாட்களுக்கிட்ட இருக்க போது. இனி வந்துட்டு ஆஹ் நாளைக்கு வந்துட்டு தன்னை மாவட்ட செயலகத்துல இருந்துட்டு எங்களுக்கு லெட்டர் வந்துடும். அடுத்த டூரிசம் போர்ட்லேயும் வந்துட்டு நான் கதைச்சிருக்கிறேன். டூரிஸ்ட் மினிஸ்ட்ரியில இருக்கிற ஒரு ஆளோட நான் கதைச்சேன். நான் கால் பண்ணி கதைச்ச இடத்துல அவர் வந்து ப்ரொப்போசல் தர சொன்னவர். ஸோ இந்த இந்த இடங்களுக்கு நீங்க போறீங்க, இதுக்கு முன்னே என்ன செஞ்சிருக்கிறீங்க, உங்களோட சேனல்ல நீங்க என்ன செய்றீங்கன்னு சொல்லி ஆஹ் இப்போ ப்ராப்பராக ஒரு விஷயம் கொடுக்கணும் தானே லெட்டர் வடிவத்துல. ஸோ அதை வந்துட்டு ஆஹ் கொடுக்கறதுக்கு ப்ரொப்போசல் எழுதணும். இப்போ வேனுக்கு வந்துட்டு ஸ்டிக்கர் எல்லாம் முடிஞ்சதால அதையுமே வந்துட்டு நாங்கள் ஃபோட்டோ வீடியோவை அட்டாச் பண்ணி ஒரு ப்ரொப்போசல் மாதிரி எழுதி அவர்கிட்ட கொடுத்தோம்னு சொன்னால் அவை என்ன முடிவை வந்து சொல்லிவிடும். ஸோ டூரிஸ்ட் மினிஸ்ட்ரியால் எங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று வரைக்கல எங்களுக்குமே அந்த பயணத்துல ஒரு பக்கபலமாக இருக்கும். அடுத்தது வந்து ஆர்என்டியில் கொண்டு போய் காட்ட வேணும். ஸோ அந்த விஷயமும் முடிச்சிட்டோம்னு சொன்னால் எங்களோட பயணத்தை நாங்கள் ஆரம்பிக்கலாம். ஆஹ் திங்கள் செவ்வாய் இந்த புதன் மட்டும் நாங்கள் வெளிக்கிட்டுருவோம். ஸோ இவ்வளவுதான் இன்றைக்கு இருக்கிற அப்டேட். மற்றது கணக்கு பேர் வந்து போற வழியில மறிச்சு ஆஹ் சொல்றீங்க, எப்படி சொல்றது, தொடர்ச்சியா பார்த்து கொண்டு வரோம். இன்றைக்கு கூட ஒரு அண்ணா கனடாவில இருந்து வந்திருந்தவர். ஸோ அவர் வந்துட்டு எங்களை சந்திச்சுட்டு சொன்ன விஷயம் இந்த கலெக்ஷன் சொல்லி நாங்க புதுக்குடியிருப்புல ஒரு கார்ல ரெண்ட் பண்ணிட்டு நாங்க போயிருந்தோம். நாங்க போயிட்டு சமைச்செல்லாம் சாப்பிட்டு இருப்போம் ஒரு குளக்கட்டுக்கு பக்கத்துல. ஸோ அவர்கிட்ட நம்பர் கொடுத்தனாங்க. எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு கலெக்ஷன் நம்பர் எடுத்துட்டு கிண பேர் வந்துட்டு ஹையர் பண்ணி எல்லாம் போனீங்கன்னு எல்லாம் சொன்னீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அண்ணா வந்திருந்தார். அவர் எங்களை கட்டாயமா சந்திக்கணும்னு ஆசைப்பட்டவர். அந்த விதத்துல இன்றைக்கு கலெக்ஷன் வந்துட்டு எங்கள்கிட்ட அவரை கூட்டிட்டு வந்தார். கூட்டிட்டு வந்த இடத்த வேனுக்கு உள்ளுக்கு எல்லாம் ஏறி அவருடைய அனுபவத்தையுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஏன்னா வீடியோக்களில் பார்க்குற ஒரு விஷயத்த நேரில் வந்துட்டு அவர் அனுபவிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஸோ எங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சுட்டு போயிருந்தவர். ஸோ அந்த மாதிரி கணக்கு பேர் வந்துட்டு கோல் எடுத்தெல்லாம் சொல்றீங்க. குறிப்பாக வந்து கீழே நம்பர் போடுறேன், நீங்கள் உங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணணும் இல்லாட்டிக்கு உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இலங்கையில் இருக்கலாம். ஸோ இருந்தாலுமே சொல்லிக்கொள்ளுங்க. எங்களுக்கு நண்பர்கள் வந்துட்டு கார்கள் வாகனங்கள் வச்சிருக்கணும். கணக்கு பேர் வந்து கேட்குற விஷயங்கள், நாங்கள் வந்து ஃபேமிலியாக இருந்தவங்க எங்களுக்கு முழுசாக வந்துட்டு பேக்கேஜ் மாதிரி இருக்க வேணும். நாங்கள் வந்துட்டு நேரம் விரயமாகாமல் ஒரு இடங்களா சுற்றி பார்க்க வேணும். ரூம் தேட சில பேருக்கு வந்து ரூம் தேடுறதுக்கு மற்றதுக்கெல்லாம் டைம் இருக்காது. ஸோ இந்தந்த விஷயங்கள் பார்க்கணும்னு சொல்லி பேக்கேஜ் மாதிரி எல்லாமே எங்களோட நண்பர்கள் குடிக்கணும். வருங்காலங்களில் நாங்களுமே அதை செய்யலாமான்னு இருக்கிறோம். ஏன்னாடா இப்போ வந்து விசா அந்த விஷயங்கள் சில சில எங்கட சவுத் ஈஸ்ட் ஏஷியா கண்ட்ரிக்கெல்லாம் நான் விசா செஞ்சு கொடுக்குறேன் நான். ஸோ ஃப்ளைட் டிக்கெட் போட்டு கொடுக்குறேன். ஸோ இதை வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் மாடலாகவும் மாற்றலாம்னு சொல்லி யோசிச்சிருக்கிறேன். ஏன்னா வெளிநாட்டிலேருந்து வாராக்களை வந்துட்டு கவர்ற மாதிரி. அதே நேரத்தில் கென வெள்ளைக்காரர்கள் வந்து கவுச் சர்ஃபிங் வேறு வேறு ஆப்பில் எல்லாம் என்ன கண்டக்ட் பண்ணுறவே. ஸோ அதையுமே வந்துட்டு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற விஷயங்களை வந்துட்டு சுற்றி காட்டுறாங்க. ஸோ அந்த வகையில் அதையுமே சேர்த்துக்கொள்ளலாம்னு சொல்கிறேன். ஸோ இவ்வளோ தான் அப்டேட். நாளைக்கு வந்துட்டு கிளியர் கோட் அடிச்சுட்டு வாகன வேலைகள் எல்லாமே முடிஞ்சிடும், வலிக்கிற வேண்டியதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற வீடியோக்கள் வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜய்.